மகாபாரத போர் முடிந்துவிட்டது. முனிவர் வேதவியாசருக்கு மகாபாரதத்தை உரைநடை நூலாகவும் இலக்கிய காப்பியமாகவும் எழுத வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியது. ஆனால் தன்னிடம் இருக்கும் சீடர்கள் அவ்வளவு வேகமாக எழுத மாட்டார்கள் என்ற எண்ணம் அவருக்கு இருந்தது. அதனால் பிரம்மதேவரை நினைத்து தவம் இருக்க ஆரம்பிக்கின்றார். அவர் தவத்தில் மகிழ்ச்சி அடைந்த பிரம்மதேவர் வேதவியாசர் முன்பு தோன்றினார். வேதவியாசரே, தமது தவத்தால் நான் மகிழ்ச்சி அடைந்தேன். என்ன வரம் வேண்டுமோ கேளுங்கள் என கூறினார் பிரம்மதேவர். உடனே வேதவியாசர், ஐயனே, மகாபாரத யுத்தம் நடந்து முடிந்துவிட்டது. அதை ஒரு உரைநடை நூலாக நான் எழுத எண்ணுகிறேன். அவ்வளவு வேகமாக எழுதும் ஒரு நபர் எனக்கு தேவை என கூறுகின்றார் வேதவியாசர். இதற்கான தீர்வு என்னிடம் இல்லை. அதனால் தாங்கள் கைலாயத்தில் இருக்கும் சிவபெருமானை சென்று பாருங்கள் என கூறிவிட்டு பிரம்மதேவர் அங்கிருந்து மறைந்து விடுகிறார். அதனால் வேதவியாசர் கைலாயத்தை நோக்கி சென்றார். அங்கு சென்றவுடன் சிவபெருமான் தான் எனது ஞான கண்ணால் தாம் எதற்காக இங்கு வந்திருக்கிறீர்கள் என்று உணர்ந்து கொண்டேன் வேதவியாசரே. அதற்கு ஒரே தீர்வு விநாயகர் தான் என கூறுகின்றார் சிவபெருமான். நந்தியிடம் சொல்லி விநாயகரை அழைத்து வரச் சொல்கின்றார் சிவபெருமான். விநாயகரால் மட்டுமே இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வை வழங்க முடியும். இவரால் மட்டுமே அந்த காவியத்தை எழுத முடியும் என கூறுகின்றார் சிவபெருமான். அதனால் விநாயகரை அழைத்து கொண்டு மகாபாரதத்தை எழுத செல்கின்றார் வேதவியாசர். அங்கு சென்றவுடன் வேதவியாசர் விநாயகரிடம் கூறுகிறார், பிரபுவே, நான் கூறும் வேகத்தில் இந்த நூலை எழுத வேண்டும். தாம் ஏதாவது கடினமான வார்த்தைகளை உணர்ந்தீர்கள் என்றால் அதன் அர்த்தத்தை புரிந்து கொண்டு தாம் எழுத வேண்டும் என கூறுகிறார் வேதவியாசர். உடனே விநாயகரோ சுட்டித்தனமாக ஒரு பதிலை சொல்கின்றார். வியாசரே, நான் எழுதும் வேகத்திற்கு தாம் இந்த கவிதையை சொல்ல வேண்டும். ஒவ்வொரு வார்த்தையும் நான் எழுதும் வேகத்தில் சொல்ல வேண்டும். அவ்வாறு தாம் கூறவில்லை என்றால் இந்த உரைநடையை நான் அங்கேயே நிறுத்தி விடுவேன் என கூறுகின்றார் விநாயகர். விநாயகர் மகாபாரதத்தை எழுத ஆரம்பிக்கின்றார். அவர் எழுதும் வேகத்தில் அங்கிருந்த பேனாவால் அதை எழுத முடியவில்லை. அதனால் தன் தந்தத்தையே உடைத்து மகாபாரத காவியத்தை எழுதி முடிக்கின்றார் விநாயகர். பிரபுவே, இந்த காவியம் இதோடு நிறைவடைகின்றது என கூறுகின்றார் வேதவியாசர். வேதவியாசரின் மனதிற்கு மகாபாரதத்தை எழுதியதில் ஒரு நிறைவு. அதை எழுதியது நம் விநாயகர் சுபமாக முடித்து தருகின்றார்.